Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஸ்ட் அயர்ன் கலெக்ஷன்ஸில் நான் போன வீடியோவில் வந்து எங்கே வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருப்பேன். அதாவது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில், கொஞ்சம் வந்து சிக்கந்தர் ஸ்டோரில் வந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் four to five years back நான் வந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் எப்படி வாங்கியிருந்தேன்னா, WhatsApp இல் ஆர்டர் பண்ணிவிட்டு நான் வந்து எனக்கு கொரியர் மூலயமா தான் அவங்க வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ரீசெண்டாக நான் மதுரை போயிருந்தேன். ஸோ மதுரை போயிட்டு நான் நேரடியாகவே வந்து சிக்கந்தர் ஸ்டோர் போயிட்டு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு வந்து நான் ஆசைப்பட்டேன். அதை தான் வந்து நான் இன்றைக்கி ஒரு விலாகாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மதுரையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் ஸ்டோர் அவங்க கடைக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா வந்து Amman sannithi தெருவில் இருக்குது. ஆக்சுவலி முன்னாடி புது மண்டபத்தில் இருந்துச்சு. நாங்கள் அங்கே போயிட்டு அங்கே போய் கேட்டப்போ வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் திரும்பவும் இங்கே இந்த Amman sannithi தெருவுக்கு இந்த கடைக்கு வந்து வந்திருந்தோம். இந்த கடையை பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன கடையாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து இரும்பு பாத்திரங்கள் வைஸ் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இரும்பு பாத்திரம்னு இல்லை, இந்த கல்ச்சட்டி வகைகள், அப்புறம் வந்து செராமிக் ஐட்டம்ஸ், கிளாஸ் ஐட்டம்ஸ், நம்ம கிச்சனுக்கு தேவையான அத்தனை ஐட்டம்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. இதில் என்ன ஒன்றுனா, இவங்கக்கிட்ட எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் வந்து ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா வந்து நம்மள காம்ப்ரமைஸ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். ப்ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற அளவுக்கு அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுப்பாங்க. இவங்கக்கிட்ட எல்லா எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கேஸ்ட் அயர்ன்ஸும் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. டச் அவனில் ஆரம்பித்து கிரில் பேன், கடாய், கடாயிலே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. தோசை தவா, தோசை தவாவுமே அந்த மாதிரி இருக்குது. அதில் சைஸ் வாரியாகவும் இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வந்து வச்சுருக்காங்க. தாளிக்கிற தட்கா பேன் இப்படி எல்லாமே இருக்குது. கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நமக்கு வந்து இந்த சைஸில் வேணும் அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அந்த மாதிரியும் அவங்க வந்து ப பண்ணி கொடுக்குறாங்க. உடன் ஐட்டம்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அதாவது இந்த கிச்சனுக்கு தேவையான இந்த இடியாப்பம் புழியறது, சப்பாத்தி கட்டை, இந்த மாதிரி எல்லாமே எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. செராமிக் ஜார்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உப்பு ஜாடி இந்த மாதிரி எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கிரில் பேன்லேயே ரெண்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. ஒன்று ஹேண்டில் வச்சது, இன்னொன்று பார்த்திங்கன்னா வந்து ஹேண்டில் இல்லாமல் சைடில் இருக்கிற மாதிரி ஹேண்டில். இந்த கடாயெல்லாம் நம்ம வந்து நம்ம பாட்டி காலத்துலேயே வந்து நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி தாளிப்புக்காக வச்சுருப்பாங்க. அதெல்லாமே இப்போ கூட இருக்குது பாருங்கள். எல்லா காஸ்ட் அயர்ன்லேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வச்சுருக்காங்க. ஒன்று வந்து சீசனிங் பண்ணது, இன்னொன்று பார்த்திங்கன்னா சீசனிங் பண்ணாதது. சீசனிங் பண்ணது கொஞ்சம் கொஞ்சம் கூட இருக்கும் காஸ்ட், ஒரு நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. சீசனிங் பண்ணாதது கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்கும். பட் வந்து சீசனிங் பண்ணதாக நம்ம வாங்குறது தான் வந்து பெஸ்ட்டு. சீசனிங் பண்ணது வந்து நம்ம உடனே உடனே டக்குன்னு நம்ம வந்து அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு உடனே வந்து நம்ம சமைக்கலாம். பட் சீசனிங் பண்ணாததுன்னா நம்ம வந்து சீசனிங் பண்ணி அது கொஞ்சம் பழக்கம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
குவாலிட்டி வைஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த தோசை தவாலாம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு.
எல்லாத்தையும் காமிக்கணுன்னா ரொம்ப லென்த்தியாக போகும் வீடியோ. இவங்க சேனல், இவங்களுக்குன்னு ஒரு சேனல் இருக்குது, சிக்கந்தர் ஸ்டோர் அப்படின்ட்டு. அவங்க டெய்லியும் அவங்க அவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் டெய்லியும் வந்து பார்த்துக்கலாம்.
இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஆன்லைனில் கூட ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற கலெக்ஷன்ஸு. இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் இந்த கடையினுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ், Address எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.